அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா சித்தர்கள் பற்றி. இந்த பகுதி நம்ம கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா சுதாகர். சித்தரைக்கும் சித்த பெருமக்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று வரலாறு கூறுகிறது. பூமியின் சுழற்சியை கணக்கிட்டு காலங்களையும் யுகங்களையும் கணித்திருந்தாலும் வாசி எனப்படும் சுவாசம் மூலமாக காலம் கணிக்கப்பட்டு இருப்பதை சித்தர்கள் நிரூபித்தார்கள். முக்காலமும் அறிந்த சித்த பெருமக்கள் நாளொன்றுக்கு நாம் சுவாசத்தை எண்ணிக்கை வைத்தே காலத்தை கணித்திருக்கிறார்கள். இதயம் என்ற தாமரை வழியாக சுவாசம் போகும்போது 4 அங்குலம் போக மீதி சராசரியாக திரும்பி வரும்போது சுவாசத்தை கணித்திருக்கிறார்கள். அது 21,600. அதுவே 60 நாழிகை கொண்ட ஒரு நாள். ஒரு நாழிகை ஒன்றுக்கு நாம் சுவாசம் 360. அதாவது ஒரு நாளைக்கு நம் சுவாசம் 21,600 ஆகும். இதன்படி கணக்கிட்டு பார்த்தபொழுது ஒரு நாழிகை இன்ட்டு ஒரு நாள் என்பது ஒரு வருடத்தின் கணக்காகும். அதாவது ஒரு நாழிகை என்பது 360, ஒரு வருடத்திற்கு 360 நாட்கள். இதைவே ஒரு வருடம் என்று நமது சித்த பெருமக்கள் கூறியுள்ளார்கள். இதேபோல் யுகங்களை கணக்குகளையும் அவர்களால் கூற முடிகிறது. 21,600 80ஆல் பெருக்கினால் கிருதா யுகம், அதைவே 60ஆல் பெருக்கினால் திரேதா யுகம், அதைவே 40ஆல் பெருக்கினால் துவாராபர யுகம், அதைவே 20ஆல் பெருக்கினால் கலியுகம். பஞ்சாங்கத்தில் பார்த்தால் மேற்படி யுகங்களுக்குரிய வருடங்கள் சரியாக இருப்பதை காணலாம். சித்தர்களின் ஆயுள் காலத்தை கணக்கிட முடியாது. அவர்களது ஜீவ சமாதியை அடைந்திருப்பதாக வரலாறு கூறுகிறது. இயற்கையோடு இயைந்து வாழ வேண்டும் என்பதை நினைவூட்டவே உலக சித்தர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆனால் நவீன கால விஞ்ஞான வளர்ச்சியாலும் ரசாயன கலவையாலும் நச்சு புகையாலும் இயற்கையான நிலை மாறி வருகிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. வளரும் விஞ்ஞானத்தால் ஆதாயங்கள் பல பெற்றாலும் பாதகங்கள், உடல்நல பாதிப்புகள் அதிகமாகவே காணப்படுகிறது. சித்தர்கள் ஆராய்ச்சி செய்து வெளிப்படுத்தியதுதான் சித்த மருத்துவம், தவ வலிமை, யோகா போன்ற ஒழுக்கம் நிறைந்த கலைகளில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் சித்தர்கள். பிற உயிரினங்களுக்கும் உடல் ரீதியான பாதிப்பு ஏற்பட்ட போது அதற்குரிய மூலிகைகளை தங்கள் ஞான சக்தியால் கண்டு அந்த நோய்களுக்கான மருந்தாக அளித்திருக்கிறார்கள். ஓலைச்சுவடிகளில் பதிந்திருக்கும் இன்றும் மூலிகைகளை கொண்ட மருத்துவத்திற்கு தனி மதிப்பு உண்டு. பக்க விளைவுகளின்றி மூலிகைகளை பயன்படுத்தி கையாண்டு பல நோய்களை சித்த பெருமக்கள் நிவாரணம் கண்டுபிடித்துள்ளார்கள். அது மட்டுமில்லாமல் கூடுவிட்டு கூடு பாய்வது, ஆகாயத்தில் பறப்பது, மருத்துவம், ஜாலம், பூஜாவிதி, ஜோதிடம், சிமிழ் வித்தை, சூஸ்திரம், சிற்ப நூல், மாந்திரிகம், சூட்சம நாணம், தீட்சாவிதி, யோக நாணம், திருமந்திரம், ரசவாத கலை போன்றவை எல்லாம் சித்தர்களுக்கு கைவந்த கலையாகும். ஒரே சமயத்தில் 4 இடங்களில் காட்சி தந்த சித்தர்களும் உண்டு. அதேபோல் 2-3 இடங்களில் சமாதியான சித்த பெருமக்களும் உண்டு. சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடத்தில் பெரும்பாலும் கோயில்கள் அமைந்துள்ளன. அவை இன்றளவும் புகழ்பெற்று திகழ்கின்றன. மேலும் சித்தர்கள் ஜீவசமாதியான இடத்திற்கு சென்று வழிபட்டால் நமது துன்பங்கள் நல்ல நிவாரணம் கிட்டும். கோவில்கள் மட்டுமல்லாமல் சித்தர்கள் அருளும் சமாதிகளும் தோஷங்களும் நிவர்த்தி செய்யும் தலங்கள் போற்றப்படுகின்றன. நவகிரகங்களில் ராகு பகவானை பிரதிபலிப்பவர் அழுக்காணி சித்தர். இவரை வழிபட்டால் நாகதோஷம் அகலும். இவர் சித்தியடைந்த இடம் நாகப்பட்டினம். இவரை போலவே குதும்பி சித்தர்.
கேது தோஷம் நீக்கும் சக்தி பெற்றவர். மனநலம் பாதிக்கப்பட்டோர் டென்ஷன் பேர்வழிகளும் இவரை வழிபட்டு நலம் பெறுகிறார்கள். இவர் சித்தியடைந்த இடம் மயிலாடுதுறை. ராகு பகவானை பிரதிபலிக்கும் பாம்பாட்டி சித்தர் விருத்தாச்சலத்தில் சித்தியடைந்தார். திருச்சி சென்னை நெடுஞ்சாலையில் சமயபுரத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது சிறுகனூர் திருப்பட்டூர் தலம். இங்கு பிரம்மபுரீஸ்வரர் கோவில் பிரம்மன் சன்னதிக்கு வலதுபுறம் ஆதிசேஷன் அவதாரமான பதஞ்சலி முனிவரின் சமாதி உள்ளது. அங்கு சிறிது நேரம் அமர்ந்து தியானம் செய்தால் கேதுவினால் ஏற்படும் தோஷம் மட்டுமல்ல, அனைத்து நாகதோஷங்களும் நீங்கும் என்பார். இந்த கோவிலுக்கு வடபுறத்தில் 1 கிலோமீட்டர் தூரத்தில் கைலாசநாதர் கோவில் உள்ளது. அதன் புறவாசலின் முன்பகுதியில் புலிக்கால் முனிவர் என்னும் வியாகபர முனிவரின் பிருந்தாவனம் உள்ளது. அவரை பிரார்த்தனை செய்து வழிபட்டால் ராகுதோஷம் நீங்கும். சித்தர்களுக்கெல்லாம் முதன்மை இடத்தை பெற்றிருக்கும் குருமுனி எனப்படும் அகத்தியர் கைலை மலையில் நடந்த சிவபார்வதி திருமண காட்சியை பொதிகை மலையில் இருந்தவாறு தரிசித்தவர். ஒரு சமயம் திருக்குற்றாலத்திற்கு சென்றபோது அங்கு அமைந்துள்ள வைணவ திருக்கோயிலுக்கு சென்றபோது அப்போது அக்கோயிலில் இருந்தவர்கள் சிவச்சின்னங்களுடன் வந்த அகத்தியரை கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கவில்லை. திரும்பிச் சென்ற அகத்தியர் வைணவ சின்னங்களை தரித்து கொண்டு சில மூலிகைகளையும் எடுத்துக்கொண்டு மீண்டும் பெருமாள் கோயில் வந்தார். வைணவர் என்றெண்ணி அவரை அனுமதித்தனர். உள்ளே சென்ற அகத்தியர் மூலிகைச் சாற்றை பெருமாள் தலையில் பிழிந்து கை வைத்து அழுத்தி குறுகுக குறுகுக என்று அவரது விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு பெருமாள் குறுகி சிவலிங்கமானார். அவரே குற்றாலீஸ்வரர். அகஸ்திய பெருமாள் தலையில் கைவைத்து அழுத்தியதால் ஏற்பட்ட தழும்புகளை இன்றும் குற்றாலநாதர் சிவலிங்கத்தில் தரிசிக்கலாம். அகத்தியர் தன் வலிமையை பயன்படுத்தி அழுத்தியதால் குற்றாலநாதருக்கு தலைவலி ஏற்பட்டது. அதனை நீக்குவதற்கு அரிய மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட தைலத்தை இன்றும் அபிஷேகம் செய்கிறார்கள். அகஸ்தியர் குற்றாலத்திற்கு வந்ததன் அடையாளமாக அவருக்கு ஒரு சன்னதி குற்றாலநாதர் கோவிலில் உள்ளது. அவரை வழிபட நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை. அகஸ்தியர் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலில் வளாகத்தில் சமாதி அடைந்தார் என்றும் கும்பகோணத்தில் உள்ள கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் சமாதி கொண்டதாகவும் இரு வகையாக சொல்லப்படுகிறது. இன்னும் சிலர் பொதிகை மலைப்பகுதியில் இன்றும் அகத்தியர் வாழ்ந்து வருகிறார் என்றும் கூறுவார். மக்கள் நடமாட்டம் இல்லாத பொதிகை மலைப்பகுதியில் அகத்தியருக்கு முழு உருவச்சிலையொன்று இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சித்ரா பௌர்ணமி அன்று இரவில் ஒரு சில பகுதிகளில் பூமியிலிருந்து ஒரு வகை உப்பு வெளிப்படும். இதை பூமிநாதம் என்று சொல்வார்கள். இந்த உப்பை சித்த மருத்துவத்துறையில் முக்கிய இடம் பெறும். இது மூலிகையில் உள்ள ஜீவசக்திகள் வீரியத்துடன் விளங்க உதவுகிறது. இந்த உப்பு சித்ரா பௌர்ணமி அன்று வெளிப்படுவதை முதன் முதலில் கண்டறிந்தவர்கள் சித்தர்கள். பெருமக்களை சித்ரா பௌர்ணமி ஆதியில் சித்தர் பௌர்ணமி எனப்படும் மனிதகுலம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு தங்களையே அர்ப்பணித்தவர் சித்தர்கள். சித்ரா பௌர்ணமியின் உண்மை சக்தியை கண்டு மனித குலம் நலமுடன் வாழ வெளிப்படுத்தியவர்கள் சித்த புருஷர்கள் என்று வரலாறு கூறுகிறது. இந்தியா மட்டுமல்ல, உலகமெங்கும் சித்தர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் தம் நாட்டில் காட்சி தரும் சித்தர்களைப் போலவே ஜடாமுடி தாடியுடன் காட்சி தருவதில்லை.
ஜெர்மனியிலும் அமெரிக்காவிலும் தாய்லாந்திலும் மற்ற நாடுகளிலும் சித்தர்கள் வாழ்கிறார்கள். யோகா, தியானம், வான் ஆராய்ச்சி போன்றவைகளில் அவர்கள் கைவந்த கலையாகும். அவர்களை அடையாளம் கண்டு அங்கு வாழும் மக்கள் போற்றுகிறார்கள். சித்தர்கள் காலத்தின் கணக்கை கணித்தது போல நவகிரகங்களின் திசைகளையும் மாற்றி காலநிலைகளையும் மாற்றி இருப்பதாக வரலாறு கூறுகிறது. நாட்டில் மழையின்றி மக்கள் துன்பத்தில் ஆழ்ந்திருக்கும் காலகட்டத்தில் இடைக்காடர் என்ற சித்தர் மட்டும் பசியின்றி வாழ்ந்து வந்தார். இதை கண்ட நவகிரகங்கள் இது எவ்வகையில் சாத்தியம் என்று வியந்தது. காரணத்தை அறிய சித்தரின் குடில் தேடி வந்தனர். அவர்களை அன்புடன் வரவேற்ற இடைக்காடர் அவருக்கு வரகு ரொட்டியும் ஆட்டுப்பாலையும் அளித்தார். அவர்களும் விருப்பமுடன் உண்டார். ஆட்டுப்பாலில் எருக்கிளைகளில் சத்து மிகுந்திருப்பதால் அப்பாலை அருந்தியதும் நவகிரக நாயகர்கள் மயக்கமுற்று சாய்ந்தனர். உடனே இடைக்காட்டு சித்தர் நவகிரக நாயகர்கள் எந்த அமைப்பில் இருந்தால் மழை குறையின்றி பெய்யுமோ அந்த அமைப்பில் மாற்றி படுக்க வைத்தார். வானத்தில் மேகமூட்டம் திரண்டது. மழை பொழிய துவங்கியது. பூமி குளிர்ந்தது. ஆறு குளங்கள் நிரம்பி வழிந்தன. மயக்க நிலை தெளிந்த நவகிரக நாயகர்கள் தங்களை திசை மாற்றி இடைக்காடர் சாய்த்து விட்டதை அறிந்து வியந்தார்கள். நாடு செழிக்க சித்தர் செய்த அற்புதத்தை நினைத்து அவரை வணங்கி போற்றினர். அவரை வணங்கி வாழ்த்தி விடைபெற்று சென்றார்கள் என்று வரலாறு சொல்கிறது. இதே போல ஒவ்வொரு சித்தரும் பல கலைகளின் நிபுணத்துவம் பெற்று மக்கள் நலமுடன் வாழ அருள் புரிந்திருப்பதாக சித்தர்களின் வரலாறு கூறுகிறது. எனவே சித்தர் பெருமக்கள் சமாதி அடைந்த திருத்தலங்கள் சென்று வழிபட்டு நலமுடன் வாழ்வோம்.